அனைவருக்கும் வணக்கம். நான் udhayasankar. புதுமைப்பித்தன் வாரத்தில் உங்களுக்கு ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற அவருடைய முதல் கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். புதுமைப்பித்தனை பொறுத்தவரை இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு எழுதப்பட்ட கதை. இந்த கதை தொடங்கி இன்று நூறாண்டுகளை நெருங்கிய போதும் கூட அவருடைய கதைகளில் இருக்கக்கூடிய கலை மேதமை என்பது இப்போதும் வியப்புக்குரியதாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். உண்மையில் அவர் யதார்த்த கதை எழுதினாலும் சரி, வரலாற்று கதை எழுதினாலும் சரி, புராணங்களை மறுவாசிப்பு செய்கிற கதைகளை எழுதினாலும் சரி, அரூபமான அதிபுனைவான கதைகளை எழுதியிருந்தாலும் சரி, அத்துணை கதைகளிலும் அவர் தனித்துவமானவராக இன்று வரை அவர் விளங்குகிறார் என்றால் அவருடைய கலையை நாம் உண்மையிலேயே கொண்டாட வேண்டும் என்று, ஒவ்வொரு தமிழனும் பெருமையுடன் கொண்டாட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான இந்த ஆற்றங்கரை பிள்ளையார், இதுதான் அவருடைய முதல் கதையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற கதை ஒரு குறியீட்டு கதை என்று சொல்லலாம். இந்த குறியீட்டு கதை எதை குறிக்கிறது என்பதை நீங்களே இந்த கதையை கேட்ட பிறகு விளங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். வாருங்கள், கதையை பார்க்கலாம். கதைக்குள் போவதற்கு முன் ஒரு சிறு குறிப்பு. புதுமைப்பித்தன் தன்னுடைய மொழி நடையை குறித்து அவரே கூறியது போல, கருத்துக்களை மட்டும் முன்வைத்து தவளை பாய்ச்சல் நடை என்ற ஒன்றை நானே உருவாக்கி கொண்டேன் என்று சொல்கிறார். என்பதனால் அவருடைய கதை மொழி நடை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அவர் சொல்கிற அந்த வார்த்தைகளிலும் மொழி நடையிலும் ஓராயிரம் அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது என்பதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் சில இடங்களில் இந்த கதைகளை வாசிக்கவும் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இனி கதைக்குள் போகலாம். ஊழிக்காலத்திற்கு முன்பு, கிமுக்கள் என்று சொல்கிறோமே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, அதை அதை அந்த அளவுகோள்களையெல்லாம் எட்டாத சரித்திரத்தின் அடிவானம் அப்போது நாகரீகம் என்ற நதி அப்போதுதான் தொடங்கி பெரும் வெள்ளமாக காட்டாறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நதிக்கரையில் ஒரு பிள்ளையார், கரையில் வெள்ளம் புரண்டு ஓடுறதால கற்பாறைகளும் மணல் குன்றுகளும் அடிக்கடி பிள்ளையாரை மூடி அவரை துன்பப்படுத்தி கொண்டே இருந்தன, கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தது. அப்போது ஒரு கிழவர் வருகிறார்.
பிள்ளையாரின் கதியை பார்த்து அவருக்கு ரொம்ப மனசுல சங்கடமாயிருது. உடனே பிள்ளையாரை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்ச உடனே அவருக்கு ஒரு வழி அவர் யோசிக்கிறார். ஒரு யோச ஒரு யோசனை வருது. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, சமூகம் என்ற ஒரு மேடையை கட்டுறாரு. அந்த மேடை மேலே அந்த கரையில் இருந்த பிள்ளையாரை தூக்கி கொண்டு போய் அங்கே வைக்கிறார். வச்சுட்டு அவருடைய பிள்ளையாரினுடைய நிழலுக்காகவும் அவரை வந்து வேற எந்த பேயும் பேய் பிசாசு காத்து கருப்பு படாமல் இருக்கிறதுக்காகவும் அவர் என்ன செய்யறாருன்னா, சமய தர்மம் என்ற அரச மரத்தையும் ராஜ தர்மம் என்ற வேப்ப மரத்தையும் நட்டு வைக்கிறார். அதாவது மதம் என்ற அரச மரத்தையும் அரசியல் அல்லது அரசு என்கிற வேப்ப மரத்தையும் இரண்டையும் நட்டு வைக்கிறார். வெள்ளத்தினுடைய அமோகமான வண்டல், அப்பதான் நாகரிகம் தொடங்கி வருவதனால் அதில் வரக்கூடிய வண்டல் மண்ணால ரெண்டு மரமும் மரங்களும் நல்லா செழிப்பா வளர் வளர்கின்றன. பிள்ளையாருக்கு ஆஹா இதடா இதெல்லாம் இன்பம் என்றால் இதுதான் அப்படின்னு பிள்ளையார் வந்து நினைக்கிறார். உடனே தனக்கு உதவி செய்த அந்த கிழவர் முதல்ல வந்தார் இல்லையா, பிள்ளையாரை தூக்கி வச்சவர், அவரை அவருக்கு ஒரு பேர் வைக்கணும்னு நினைக்கிறாரு. மனிதன் என்று அவர் ஒரு பேர் வைக்கிறார். யாருக்கு? அந்த கிழவருக்கு. ரெண்டு மரங்களும் ஒன்றை ஒன்று பின்னிக்கிட்டு ரொம்ப செழிப்பா வளருது, மதமும் அரசும். அப்போ அந்த ரெண்டும் சேர்ந்து வளரும் போது பிள்ளையாருக்கு சூரிய வெளிச்சமே படலை, ரெண்டு மூடிருச்சு. அப்படியே பிள்ளையாரினுடைய தலைக்கு மேலே மொத்தமாக வந்து மூடி கிடக்கு. இப்போ மழை நேரத்தில் பூரா என்ன ஆகுதுன்னா, மரத்தில் இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு பிள்ளையார் மேலே. சும்மா தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பிள்ளையாருக்கு நடுக்குவாதம் வந்துடுது. நடுக்குவாதம்னா எப்போவுமே திடுக் திடுக்குன்னு நடுங்கிற மாதிரி நரம்பு தளர்ச்சி நோய் வந்த மாதிரி ஆயிடுறாரு பிள்ளையார். அதோட மட்டும் இல்லை, அந்த கிளைகளில் பூரா மரங்களுடைய கிளைகளில் பூரா பறவைகள் கூடு கட்டி அங்கேருந்து மேலே இருந்து கக்கா போய்கிட்டே இருக்கு. அதனால் வந்து பிள்ளையாரினுடைய உடல் முழுவதும் அசுத்தமாகவும் ஆயிடுது. இப்போ பிள்ளையாரை பார்த்தாலே பயமாக இருக்குது. அப்போது ஒரு ரெண்டு ரெண்டு வயதானவர்கள் வராங்க, ரெண்டு கிழவர்கள் வராங்க. இப்போ அவங்க பிள்ளையாரை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, அடடடா பிள்ளையார் இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கிறாருன்னு சொல்லி ஆற்றுக்கு ஓடி போ ஓடிட்டு போய் ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவரை குளிப்பாட்டுறாங்க. அப்போ ஒரு கிழவருக்கு யோசனை வருது. இந்த கையில் மண்வெட்டியோட அவர் வந்து வேற ஒரு பக்கமாக போய் போயிடுறாரு, மண்வெட்டியை கையில் எடுத்துக்கிட்டு. உடனே இந்த கழுவி விட்டதுனால மேலே இருக்கிற அசுத்தமெல்லாம் போன உடனே பிள்ளையாருக்கு சந்தோஷமாயிருது. என்னை முன்ன பின்ன தெரியாத நீங்கள் செய்த உதவிக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏன்னா என்னுடைய அன்பை தவிர நான் வேற என்ன கொடுக்க முடியும், உங்கள் பேர் என்ன, உங்கள் நண்பர் பேர் என்ன அப்படின்னு பிள்ளையார் கேட்குறாரு இந்த கிழவர்கிட்ட.
அதுக்கு அந்த கிழவர் பதில் சொல்கிறார், பிள்ளையாரே, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறோம், அவ்வளோதான். இதற்கு பதில் உதவியெல்லாம் தேவையா? அதை நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. என் பெயர் புத்தன். என்னுடன் வந்தவர் அவர் என்னோட ஃப்ரெண்டு கிடையாது, நண்பர் இல்லை. அவரை வழியில தான் பார்த்தேன். அவர் பெயர் ஜைனன் என்று சொல்கிறார். கிழவருக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. யார் இந்த கழுவி விட்ட கிழவருக்கு, வயதானவருக்கு, ஒரே பாய்ச்சல்ல மேலே ஏறுறாரு. மேலே ஏறி இந்த பறவைகள்லாம் கூடு கட்டுது இல்லையா, கிளை இருந்தால் தானே கூடு கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கூடு கட்டுறதுக்கு வசதியாக இருந்த அந்த கிளைகளை பூரா வெட்டிடுறாரு. அப்போ இவ்வளவு நாளும் மரம் மரம் அடர்த்தியாக இருந்ததுனால இருளையும் நிழல்லையும் இருந்த பிள்ளையாருக்கு திடீர்னு வந்து சூரிய வெளிச்சம் பட்ட உடனே அவரால் வந்து தாங்க முடியலை, அந்த சூட்டை தாங்க முடியலை. அவருக்கு மேலெல்லாம் வந்து சூட்டு கொப்பளம் வந்துடுது. கண்ணை கண்ணையே திறக்க முடியலை, கண்ணெல்லாம் கூசுது, அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியலை. நல்ல வேலை செஞ்சீங்க போங்க, போதும் யா உங்க உதவி அப்படின்னு பிள்ளையார் அந்த கிழவர்கிட்ட கோவிச்சுக்கிறாரு. இந்த கிளைகளினால் தானே உமக்கு தொந்தரவு அப்படின்னு கிழவர் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து என்ன பண்றாரு, பிள்ளையாரு தன்னுடைய தும்பிக்கையால அந்த கிழவரை தூக்கி வீசிடுறாரு. கிழவர் மேடைக்கு வடகிழக்கில் போய் வெகு தூரத்தில் போய் விழுந்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து மண்வெட்டி எடுத்துகிட்டு போனார் இல்லையா அவர் கிழவனார், அவர் திரும்பி வரார். அவர் பிள்ளையார் பக்கத்தில் வந்து, நான் புதுசாக ஒரு மேடை கட்டுறேன், அந்த மேடையில் இந்த கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லி அவரை தூக்கிட்டு போய் அந்த புது மேடையில் உட்கார வைக்கிறார். புதுசாக ஒரு மேடை கட்டி அந்த மேடையில் போய் உட்கார வைக்கிறார். பாரு, இங்கே பார்த்தீங்கன்னா மரமே இல்லை, நீங்கள் உங்களுக்கு அங்கே இருந்த எந்த கஷ்டமும் இங்கே இருக்காது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளையாருக்கு அந்த மொட்டையாக இருந்த எந்த ஒரு நிழலோ எதுவும் இல்லாமல் மொட்டையாக இருந்த மேடையில் இருந்த உஷ்ணத்தை தாங்க முடியலை. உடனே என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடிக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்து அவர் ஏற்கனவே இருந்த மேடையில் வந்து உட்கார்ந்துடுறாரு. உங்கள் ரெண்டு பேருக்கும் உதவி செய்யறதுன்னா மற்றவங்களை துன்பப்படுத்துறதா முன்னு நினப்பா. சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன் ஃப்ரெண்டு உன் மோட உன் கூட வந்தவன் என்னுடைய அருமையான மரங்களை எல்லாம் வெட்டி உடம்பெல்லாம் சூட்டு கொப்பளம் வர்ற மாதிரி பண்ணிட்டான். கண்ணை மூடிக்கிட்டு செவனேன்னு இருந்த என்ன நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு மொட்டை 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 மேடையில் உட்கார வச்சு என்னை வந்து மேலும் வந்து சுட்டு பொசுக்கிறீங்களே, போதும் ஐயா உங்கள் உதவி, நீங்கள் சும்மா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி பிள்ளையார் டக்குன்னு கோபத்தோட கண்ணை மூடிக்கிறார். உடனே பிள்ளையாரினுடைய இந்த கோபத்தை பார்த்த உடனே அந்த கிழவரும் அந்த மேடையை விட்டு அந்த மேடையிலேயே அவர் வந்து தன்னுடைய உயிரை விட்டுறாரு.
மரங்களை எல்லாம் வெட்டினதுனால முன்னை விட அதிகமாக கிளைகள் வளர ஆரம்பிச்சிருச்சு. வெட்டினா தளிர்க்கும் இல்லையா, கிளை முன்னை விட அதிகமான கிளைகள் வளருது. தாழ்ந்தும் கவிந்தும் வளருது. அதாவது கீழே மேலே எல்லா இடங்கள்லையும் இந்த ரெண்டு கிளைகள், ஒரு ரெண்டு கிளை வந்து என்ன ஆகுது, பிள்ளையாரை சுற்றி வளர்ந்த உடனே பிள்ளையாரோட தலை அந்த கிளை கிளைகளுக்கு நடுவில் மாட்டிக்கிடுச்சு. வேப்ப மரத்தோட ஒரு வேறு, இது அரச மரம், வேப்ப மரத்தோட ஒரு வேறு அப்படியே வந்து பிள்ளையாரோட வயிற்றை சுற்றி க வளர்ந்து அவரை இறுக்கி பிடிச்சிக்கிடுச்சு. பிள்ளையாரோட காலில் அரச மரத்தோட ரெண்டு வேறு இறுக்கி பிடிச்சிக்கிடுச்சு. பிள்ளையார் இந்த ரெண்டு மரங்களுக்கும் நடுவில் சிறைப்பட்ட மாதிரி ஆயிட்டார், ஜெயிலில் இருந்த மாதிரி ஆயிட்டார். எந்த ரெண்டு மரம்? அரச மரம், வேப்ப மரம். இந்த ரெண்டு மரத்துக்கும் நடுவில் காற்றடிக்கும் போதெல்லாம் பிள்ளையாருக்கு வந்து தலையே போயிரும் போல இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு கிளைக்கு நடுவில் தலை இருக்கு இல்லையா, ரெண்டு ஆடும்போது வயிற்றை சுற்றி இருக்கிற வேரோ அதை வந்து இறுக்கி பிடிக்கும், வேதனை தாங்க முடியாமல் இருக்கும். பிள்ளையாருக்கு நரகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அப்போ தான் தெரிஞ்சது. அப்புறம் கொஞ்சம் காலம் போச்சு. வடமேற்கு கணவாயில் இருந்து அமோக மழை, பெரிய மழை பெஞ்சி அந்த நதியில் வந்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. அப்போ கணவாயில் ஒரு சின்ன ரோஜா தோட்டம் போட்டு வளர்த்த கைலி கட்டிய ஒரு தாடி கிழவன் குடிசை, அவனுடைய குடிசை அந்த தோட்டத்தோட இங்கே அடிச்சிட்டு வந்துருச்சு. வெள்ளம் வந்த வேகத்தில் அரச மரம் சாஞ்சிருச்சு. வேப்ப மரம் அடியோட விழுந்து வேர் மட்டும் பிடிச்சிருந்ததுனால தண்ணியில மிதந்து ஆடிக்கிட்டே இருக்கு. பிள்ளையாருக்கு ஓடவும் முடியலை, ஓடுறதுக்கும் பயமா இருக்கு. பிள்ளையாரனுடைய க துன்பத்துக்கு ஒரு எல்லையும் இல்லை, நீக்க ஒரு வழியும் இல்லை. வெள்ளத்தில் வந்த அந்த தாடி கிழவன் வேப்ப மரத்தோட கிளைகளை எட்டி பிடிச்சி மேடையில் தொத்திக்கிட்டான். வெள்ளம் வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சது. தாடி கிழவன் வேப்ப மர நிழலுக்கு ஆசைப்பட்டு அதை தூக்கி நிறுத்தினான். வெள்ளத்தில் ஒதுங்கின ஒரு செத்த பசுமாட்டினுடைய தோலை உரிச்சி அந்த மாமிசத்தை வேப்ப மரத்துக்கு உரமாக போட்டான். தன்னோட வெள்ளத்தில் வந்த அந்த ரோஜா செடியை எடுத்து மீதி இருந்த மாமிசத்தை அதுக்கு எருவா போட்டு உரமா போட்டு வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் நடுவில் அந்த செடியை நட்டு வச்சான், ரோஜா செடியை. வேப்ப மாட்டு தோலை வச்சு வேப்ப மரத்தடியிலேயே ஒரு குடிசை கட்டிக்கிட்டு அதுக்கு இடையில தன்னுடைய வாளையும் வேப்ப மரத்தில் தான் கொண்டு வ என்னோட இடுப்பில் இருந்த வாளையும் வேப்ப மரத்தில் மாட்டிக்கிட்டு சந்தோஷமா இருந்தான்.
வே ரோஜா செடி உரம் நிறையா போட்டிருக்கு இல்லையா, செழித்து வளர்ந்து அது என்ன செஞ்சிச்சு, நிறையா புற்களோட அதாவது முட்களோட வளர ஆரம்பிச்சது. ஏராளமான பூக்கள் பூத்துச்சு. ஆனால் அதோடு சேர்ந்து நீள நீளமான முள் இருந்தது. இந்த முள்ளெல்லாம் வந்து பிள்ளையாரை போய் குத்திக்கிட்டே இருந்தது. பிள்ளையாருக்கு அதுவும் கஷ்டமாக இருந்தது. எந்த நேரத்தில் எந்த முள் நம்மளை குத்தும்னு தெரியலையேங்கிற கஷ்டம் அவருக்கு இருந்தது. அதுக்கு பிறகு அந்த மேடையை நோக்கி ஒரு மூணு பேர் வராங்க, அடுத்து அடுத்து வராங்க. அவங்க யாருன்னா அவங்களோட பேர் சங்கரன், ராமானுஜன், மத்வன் அப்படிங்கிற பேர். முதல்ல வந்தவர் என்ன செய்கிறாரு, பிள்ளையாரோட தலையை எப்படியாவது வந்து விடுவிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஏதோ லேசாக அப்படியே தலையை தலையை வந்து அந்த ரெண்டு கிளை நடுவில் மாட்டி இருந்த தலையை லேசாக தான் வந்து அவரால் விளக்க முடிஞ்சது. வயிற்றை சுற்றி இருந்த வேரை வந்து கொஞ்சம் கூட அசைக்க முடியலைன்னு பார்த்துட்டு, சரி தலையவாச்சும் நம்ம வந்து விடுவிச்சோம்ல அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் போயிடுறாரு. அவருக்கு பின்னாடி வந்த அந்த ரெண்டு கிழவர்கள் யாரெல்லாம், ராமானுஜன், மத்துவன், அரச மரத்தை ஏற்கனவே சாஞ்சிருந்தது இல்லையா, அதை தூக்கி நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, முடியலை. பெரிய மரத்தை தூக்குறதுக்கு ரெண்டு பேரால், வயசான ரெண்டு பேரால் எப்படி முடியும்? அதனால் அவங்களால முடியலை. ஓ சரி, இப்படித்தான் முதல்ல இருந்தே இருக்கு போல இருக்கே அப்படின்னு நினச்சி அந்த மரத்தை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ரெண்டு விலகி இருந்த அரச மரத்தினுடைய கிளைகளும் இப்போ பிள்ளையாரனுடைய கழுத்தை விலக்கி விட்டுருந்தாங்க இல்லையா, அது திரும்ப அப்படியே கழுத்தை இருக்க ஆரம்பிச்சிருது. பிள்ளையாரினுடைய அருமையான தொந்தியை சுற்றி இந்த வேப்ப மரத்து வேர்கள் வேப்ப மரத்து வேர்கள் அப்படியே இறுக்கி அவரை அசைய விடாம நெருக்கி பிடிச்சிருக்கு. ரோஜா பூ நல்ல மணமாக தான் இருக்கு, ஆனாலும் முள்ளு குத்துதே, அது குத்தின இடத்துல பூரா வந்து புண்ணாகி சீல் வடியுது. இது இது காணாதுன்னு அந்த கைலி கட்டிட்டு வந்தார் இல்லையா, அந்த வெள்ளத்துல ரோஜா செடியை வச்சவர், அவர் வந்து தன்னோ தனக்கு பொழுது போகலைன்னா அவர் என்ன செய்யறாரு, அவருடைய வாள் தொங்க விட்டு கொண்டு வந்தார் வாள் இருக்குல்ல, அந்த வாழ வாளை எடுத்து பிள்ளையாரனுடைய கொம்பு ஒற்றை கொம்புல தீட்ட ஆரம்பிச்சிடுறாரு. பட்டை தீட்டுறார், கூர் தீட்டுறார். அப்படி வந்து தீட்டிக்கிட்டு இருக்கிறார். மேடை மே மேடை மேலே நிறைய அரசங்கன்று வளருது, வேப்பங்கன்று வளருது, வேற வேற புல்லு பூண்டு எல்லாம் வளர ஆரம்பிச்சிருது. அதற்கு பிறகு மேற்கு சமுத்திரத்தின் அடிப்பாகத்தில் ஒரு சுனாமி வருது, ஒரு பெரிய பூகம்பம் ஏற்படுது. அப்போ கடல் தண்ணி நதிக்குள்ள எதிர்த்து பாய்ஞ்சிருது. பிள்ளையார் இருந்த மேடை பக்கமும் புயல் காட்டும் புயல் காற்று மழை சண்டை மாருதமாக அடித்ததனால் ஆறு பெருக்கெடுத்து கடல் ஜலத்தையும் போய் முட்டுது. ரெண்டும் நடக்குது.
அப்போ பேய் போல ஆடிக்கிட்டு இருந்த மரங்கள் மறுபடியும் விழுந்துட்டன, விழுந்துருச்சு. அரச மரம் பிள்ளையாரோட முதுகிலேயே சாஞ்சிருச்சு. வலுவற்ற வேப்ப மரம் என்ன செய்யுது, பிள்ளையாரோட வயிற்றை சுற்றி இருந்த வேப்ப வேரினுடைய உதவியால் அப்படியே மேடையில் தாக்கு பிடிச்சி அப்படியே தண்ணியில் ஆடிக்கிட்டே இருக்கு. கைலி கிழவனை குடிசையோடு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதனால் வந்து இந்த ரோஜா செடியை தவிர அவனுடைய ஞாபகமாக எதுவும் இல்லை. பிள்ளையாருக்கா நரக வேதனை, பொறுக்க முடியலை. இந்த மூணு எது, வேப்ப மரம், அரச மரம், ரோஜா செடி, இது மூணுமே வந்து அவருக்கு யமனுடைய பாசக்கயிறு மாதிரி அவரை இறுக்கி பிடிச்சி துன்பப்படுத்திக்கிட்டு இருந்தது. அப்பதான் சமுத்திரத்து நடுவில் ஒரு படகுல ஒருத்தன் போய்கிட்டு இருந்தவன் அந்த கடல் நீர் படகோட சேர்த்து ஆற்றுக்குள்ள அடிச்சுட்டு வந்ததுனால அந்த படகு இந்த பிள்ளையாரோட மேடைக்கு அருகில் வந்துடுது, அது பக்கத்தில் வந்துருச்சு. வந்த உடனே அவன் படகுல இருந்தவன் என்ன பண்ணான், பிள்ளையாரோட காலை பிடிச்சி மேலே ஏறிக்கிட்டான். இதில் மேடையில் ஏறிக்கிட்டான். படகை இழுத்து மேலே போட்டான். அவனுடைய உடம்பு வெள்ளை வெள்ளையர்னு இருந்தது. தலைமயிர் வந்து தங்க கம்பி மாதிரி கோல்டன் கலர்ல பொன்னிறமாக இருந்துச்சு. அந்த நீண்ட தாடி வந்து அப்படியே கீழே அவனுடைய நெஞ்சு வரைக்கும் அப்படி வளர்ந்து அவனுக்கு ஏதோ ஒரு ஆபரணம் மாதிரி அலங்க அலங்கா அலங்கரித்தது. அவன் நீண்ட அங்கி, கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய தோல் பாதரட்சை, தோல் செருப்பு இதை போட்டிருந்தான். வலது கையில் கருப்பு தோல் அட்டை போட்ட ஒரு பெரிய புத்தகம், இன்னொரு கையில ஒரு நீண்ட சிலுவை. அவனுக்கு வேப்ப மரத்தோட மகிமை நன்றாக தெரியும். அதனால அதை தூக்கி நிறுத்தி, வேப்ப மரம் எதுன்னு தெரியும் இல்லையா, அரசினுடைய மகிமை, அரசியல் அவனுடைய மகிமை. உடனே அதை தூக்கி நிறுத்தி அதுக்கு அடியில் தன்னோட படகை கவுத்து போட்டு படுத்து தூங்கிட்டான். அவன் தனக்கு உணவாக கொண்டு வந்திருந்த ரொட்டி துண்டை பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டு தூங்கிட்டான். பசி கொடுமையால் இருந்த பிள்ளையாரு அதை பூரா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. கொழுக்கட்டை தின்னு பல தின்னு தின்னு பழகின பிள்ளையாருக்கு இது தேவாமிர்தமாக இருந்தது. பசி போன பிறகு அப்படியே வலி, ஏற்கனவே அந்த நெருக்கி பிடிச்ச வலியினால அவர் தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில் பார்த்தா பிள்ளையார் இருந்த மேடை வந்து அதிக உஷ்ணமாக இருக்கிறதுனால புதுசாக வந்தவர் அந்த வெள்ளை தோலும் தங்க முடியும் கொண்ட அந்த ஆள் வந்து என்ன செய்கிறாரு, தன்னோட நீண்ட அங்கியை விரித்து, ஒரு பெரிய கோட் போட்டிருக்காருல, அதை விரித்து அந்த புத்தகத்தையும் சிலுவையையும் கட்டி வேப்ப மரத்து கிளையில கட்டி தொங்க விட்டுட்டு ஒரு சின்ன துணியை மட்டும் கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறார். கவிழ்ந்து அந்த படகை போட்டு அதில் உட்கார்ந்துருக்கிறார்.
பொழுதுபோக்குறதுக்காக கையில் இருக்கிற உடைவாளை, ஏற்கனவே இருந்த அந்த உடைவாளை எடுத்து விளையாட்டு விளையாடுறாரு. அப்போது பல பேர் வராங்க. அதுக்கப்புறம் பல கிழவர்கள், எல்லாருமே வயதானவங்க வராங்க. மேடையையும் பிள்ளையாரையும் அரச மரத்தையும் பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ப பயங்கரமாயிருது. உடனே என்ன பண்ணுறாங்க, என்னடா இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு ஒருத்தர் அரச மரத்தை தூக்கி நிறுத்த பார்க்குறாங்க. இன்னொருத்தர் பிள்ளையாரோட கழுத்தை வந்து விடுவிச்சிடலாமான்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் பேர் மேடையை சுத்தப்படுத்தி அதை சமப்படுத்தி அந்த மாதிரி செய்யலான்னு பார்க்குறாங்க. ஒருத்தர் செய்கிறது இன்னொருத்தருக்கு தடையாக இருக்குது. அப்போ பிள்ளையாரனுடைய வயிற்றை சுற்றி இருக்கிற வேப்ப மரத்தினுடைய வேரை அறுக்க போனால் புதுசாக வந்தவன் என்ன பண்ணுறான், அவன் வாளை ஓங்குறான். டேய் வெட்ட, நீ அதை எடுக்க கை தொடாத நீ அப்படின்னு அவன் வாளை ஓங்குறான். அரச மரத்தோட கிளையை வெட்ட போனால் பிள்ளையாரின் உதவியால் தான் அந்த மரமே நிற்கிது. அதை கிளையை வெட்டினா மரமே விழுந்துரும். இது ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயம், சற்று பொறுங்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சில பேர் வந்து மரத்தே வேணாம்யா, மரத்தை ரெண்டு மரத்தையும் எடுத்துருவோம்யா, எடுத்துட்டா நல்லது அப்படின்னு பக்கத்தில் வராங்க. பார்த்தா ஒரே கூச்சல் குழப்பம். மரத்துக்கு பிள்ளையாரா பிள்ளையாருக்கு மரமானு ஒரு பெரிய தர்க்கமே வந்து போய்கிட்டு இருக்கு. பெரிய தத்துவ விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆத்திரப்பட்டவங்க என்ன செய்கிறாங்க, அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் அழிச்சிட்டா சரியாக போயிடும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உறங்கிக்கிட்டு இருந்த பிள்ளையாரு ஒரு அற்புதமான கனவு காண்கிறார். என்ன கனவுன்னா, தான் பெரிதாக வளர்வதைப் போல தெரிகிறது. முகத்தில் புன்சிரிப்பு தோன்றுகிறது. தும்பிக்கை சற்று அசைகிறது. விஸ்வரூபமா? பிள்ளையார் விடுவிக்கப்படுவாரா அல்லது அவர் கனவு நனவாகி விடுவித்துக் கொள்ளுவாரா? அவ்வளவுதான் கதை நண்பர்களே. நன்றி.